Hi friends, welcome to R S healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பொம்பளை பசங்களும் இது மாதிரி பெரிய பெரிய கம்மல் தாங்க போடுறாங்க. இது போடுறதுனால அவங்களுக்கு காது வலி வரும். இனிமேல் அந்த பிரச்சனையே இருக்காதுங்க. நான் சொல்கிற இந்த வழியை நீங்கள் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா சூப்பராக நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது கூடயே வந்து அன்றாடம் நமக்கு தேவைப்படுற கிச்சன் டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேன். இது கூடயே வந்து ஒரு பத்தே நிமிஷத்தில் செய்கிற தக்காளி சால்னா எப்படி செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். அதையும் நீங்கள் பாருங்கள், முழுமையாக பார்த்தீங்கன்னாங்க புரியும். யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ண என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி துணி பேக் தாங்க இப்போல்லாம் நமக்கு கடைகளில் கொடுக்குறாங்க. இதை வந்து சூப்பரான ஒரு ஆர்கனைசராக நம்ம மாற்றலாம். நீங்கள் எத்தனை பேக் வச்சுருக்கீங்களோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை நான் சொல்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் மேல் பக்கமும் சைடு கீழே எல்லா பக்கமும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம டிஷ்யூ பேப்பர் வாங்கி வைக்கிறதுக்கு பதில் இது மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நாலா பக்கமும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சதுரமாகவோ இல்லை ரவுண்டாகவோ இல்லைன்னா கொஞ்சம் பெருசாகவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சின்ன சின்ன பசங்க இருந்துச்சுன்னா ஒரு பால் குடிக்கும் போதோ இல்லை காஃபி குடிக்கும் போதோ கீழே வந்து நமக்கு கொட்டாமல் இருக்கவே மாட்டாங்க. அந்த நேரத்தில் நம்ம வந்து ஒவ்வொரு வாட்டி மாப் எடுத்து நம்ம தொடச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. இதை நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எங்கெல்லாம் அவங்க கொட்டுறாங்களோ இல்லைன்னா எங்கெல்லாம் நமக்கு டஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கோ இதை எடுத்து நம்ம வந்து தொடச்சி எடுத்துட்டாலே நமக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடும். சம்டைம்ஸ் வந்து பால் கூட நம்ம அடுப்பில் வைக்கும்போது பொங்கிடும் இல்லையா, அதை கூட டக்குன்னு நம்ம துடைக்கணும்னா நம்ம டிஷ்யூ பேப்பரோ இல்லைன்னா வந்து துணியை வச்சு தொடச்சிட்ருப்போம். இது மாதிரி நீங்கள் தொடச்சி எடுக்கும் போது ஈஸியாக நமக்கு வேலையும் முடியும். அந்த துணியை நம்ம தூக்கியும் போட்டுடலாம். நம்ம தேய்ச்சி துவைச்சி எடுக்கணுன்ற அவசியமும் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், அங்கே ஒரு ஒரு ட்ராப் பால் இருந்துச்சு. வந்து ஒரு பீஸ் எடுத்து நான் தொடச்சி எடுத்துட்டேன். இது ரொம்பவும் நமக்கு ஈஸியாக இருக்குங்க. சம்டைம்ஸ் வந்து மிக்சி ஜார் நம்ம க்ளீன் பண்ணால் கூட இதை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி டிக்டாக் கிளிப்பு நம்ம வாங்குவோம் இல்லையா, இதை வாங்கும்போது நமக்கு நல்லா அழகாக இருக்குங்களா, ஷைனிங்காக இருக்கும். போக போக பார்த்திங்கன்னா இது மாதிரி துரு பிடிச்சி போய் ஒரு மாதிரி ஆகிடும். இதை நம்ம போடவும் முடியாது, நம்ம அப்படியே தான் வச்சுருப்போம். இதை வந்து என்ன யூஸ் பண்ணலான்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இதை எப்படி துரு பிடிக்காமல் வச்சுக்கலான்றது பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது புதுசு, இது பழசு, உங்களுக்கு தெரியுதா? புதுசுக்கும் புதுசுக்கும் பழசுக்கும் எவ்வளோ நமக்கு வித்தியாசம் இருக்குது. இதை நீங்கள் இப்படியே இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இது மாதிரி நெயில் பாலிஷ் வாங்கிக்கோங்க. இதாவது டிரான்ஸ்பரண்ட் நெயில் பாலிஷுங்க. இது இது மாதிரி வாங்கிக்கிட்டு இதை நீங்கள் எத்தனை கிளிப் இருக்கோ அதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மேலே ஒரு கவர் மாதிரி நமக்கு நல்லாவே இது வந்து வேலை செய்யுதுங்க. அப்போ நமக்கு என்ன ஆகும்னா துருப்பிடிக்கிறதோ இல்லைன்னா வந்து அது மேலே இருந்த தோல் உரியிறதோ எதுவுமே வராது. இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும், ஷைனிங்காகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா உள்ள எல்லா எல்லா பக்கமும் நீங்கள் இது மாதிரி பக்கமும் அப்ளை பண்ணிவிடுங்க. இது மாதிரி அப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும்னா நமக்கு அப்படியே விட்டுட்டிங்க காஞ்சிரும். நமக்கு ரொம்ப நாளைக்கு நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். கண்டிப்பாக இது வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பை நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஏன்னா இதை நம்ம யூஸ் பண்ணவே முடியாது. அதாவது தலைக்கு நம்ம போட முடியாதுங்க. ஏன்னா ரொம்ப நமக்கு துருப்பிடிச்சி போயிருக்கிறது ஒரு மாதிரி இருக்கு இல்லையா. இப்போ இதை நம்ம என்ன பண்ணலான்னா இது மாதிரி பேக்கெட் நம்ம வாங்குவோம். கோதுமாவோ இல்லைன்னா வந்து அரிசி மாவோ ஏதாவது இதை கொட்டி வைக்காம இப்படியே வச்சுருப்போம் இல்லையா. இதுக்கு நம்ம இந்த கிளிப்பை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டிக்டாக் கிளிப்பை இது மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வைக்கும் போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி நெக்ஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்கு டக்குன்னு நமக்கு ஒரு கவர் இருக்குது, அதை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னும் போது இது மாதிரி பேனாவோட மூடி இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. பேனா மூடினா நிறைய நமக்கு கீழே தான் தூக்கி போடுவோம். இது மாதிரி தூக்கி போடாமல் இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இதுக்காக நம்ம வந்து கடையில் காசு கொடுத்து நம்ம ஒரு கிளிப்பு வாங்கணுன்ற அவசியமும் இருக்காது. இதெல்லாம் வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாக நம்ம வந்து ஒரு டிப்ஸ் தாங்க இது. இதெல்லாம் வந்து சிம்பிளான டிப்ஸாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் டிப் போவோம். நான் சொல்கிற டிப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்க மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சாப்பாடு நம்ம சாப்பிடும் போது பக்கத்தில் இது மாதிரி கப்பு நம்ம வச்சுக்கலாங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்க சாப்பிடும் போது இது மாதிரி கப்பு நீங்கள் கொடுத்துருங்க. இந்த கப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த டீ காஃபி வாங்கும்போது ஃப்ரீயாக தாங்க கொடுப்பாங்க. இந்த கப்பை நம்ம எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிடும் போது அதில் இருக்க தக்காளி இல்லை ஏதாவது ஒரு கறி லீவ்ஸ் அதெல்லாம் நீங்கள் தூக்கி போடுவோம், கீழே தான் போடுவாங்க பசங்க. நீங்கள் இது மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் போடுவாங்க. அதனால் போடும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கும் ஒரு டிசிப்ளின் வரும். கீழே எதுவும் கொட்டாமல் நம்ம சாப்பிட்ணுன்ற ஒரு பழக்கமும் அவங்களுக்கு வரும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரீயாக தான் வரும் இந்த கப்பு. அந்த கப்பை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் போட்டிங்கன்னா தூக்கி நம்ம அப்படியே போட்டுடலாங்க. நமக்கு இடமும் சுத்தமாக இருக்கும், டைனிங் டேபிளும் நமக்கு சுத்தமாக இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா இது மாதிரி சீப்பெல்லாம் வந்து மொத்தமாக இருந்தால் நம்ம தண்ணியில் போட்டோ இல்லை ஷாம்பு போட்டு நம்ம க்ளீன் பண்ணலாம். ஒரே ஒரு சீப்புன்னும் போது இது மாதிரி பவுடர் யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா வீட்டில் யூஸ் பண்ணுற நம்ம முகத்துக்கு போடுற பவுடர் தாங்க. இதை போட்டுட்டு இது மாதிரி நல்லா நம்ம வேஸ்ட்டாக இருக்க இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்தோம்னா க்ளீன் ஆகிடும். ஈஸியாக நமக்கு வேலையே முடியும். ஒரே ஒரு சீப்பை போயிட்டு நம்ம கழுவிட்டு இருக்கணும் அவசியமும் இருக்கு இல்லைங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே அது க்ளீன் ஆகிடுச்சு. உங்களுக்கு தெரியுதா? ரொம்ப ஈஸியாக வேலை முடியும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா பொம்பளை பசங்க வந்து காலேஜ் போகும்போது கொஞ்சம் பெரிய பெரிய கம்மல்லாம் போடுறாங்க. அது என்ன ஆகுதுன்னா போட்டுட்டு சாயங்காலம் வரும்போது காதெல்லாம் வலி வந்துடும் அவங்களுக்கு. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா அந்த காதோட அந்த ஓட்டை இருக்கு இல்லையா, அது ரொம்ப தொங்கி போயிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இது வந்து எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா சர்ஜிக்கல் டேப்புன்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் ஒன்று வாங்கி வச்சிட்டாலே போதுங்க, நமக்கு வருஷம் கணக்கில் இது வரும். இது வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் மாதிரி இருக்கும், ஸ்கின்னுக்கும் எந்த பிரச்சனையும் வராது. இதை பார்த்திங்கன்னா எப்படி கட் பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம சதுரமாக நம்ம காதுக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்கொயராக கட் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டு லேயராக போட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லதுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் வராது, அலர்ஜிலாம் எதுவுமே வராது. இது மாதிரி சின்னதாக நம்ம ரெண்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு காதுக்கும் நான் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ பெரிய கம்மல் போட்டாலும் சரிங்க, இது மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். சப்போஸ் சிலருக்கு வந்து காது ஓட்டையே ரொம்ப பெருசாக இருக்கும், அவங்க கூட நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இது மாதிரி யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப அதாவது இன்னும் அதிகமாக நமக்கு காது ஓட்டை பெருசாகாமல் இருக்கும். இப்போ இது மாதிரி கட் பண்ணியாச்சுன்னா இதை நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பின்பக்கமாக இதை ஒட்டிக்கலாம். அந்த ஓட்டைக்கு நேராக ஒட்டிக்கோங்க. ஒட்டிக்கிட்டு நீங்கள் என்ன கம்மல் போடுறீங்களோ அதை நம்ம இப்போ போட்டுக்கலாம். இது ஷார்ப்பாக இருக்கிறதுனால பேப்பர் தானே, நமக்கு ஈஸியாகவே நமக்கு ஓட்டை விழுந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா போட்டு காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி போட்டுட்டு நீங்கள் பின்னாடி வந்து அதோட ஸ்டட்டை நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டிங்கன்னா நமக்கு எவ்வளோ நேரம்னாலும் அப்படியே நிற்குங்க. நமக்கு வெயிட்டும் தெரியாது, காதும் வலிக்காது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க சின்ன சின்ன பசங்கள்லாம் கூட இது மாதிரி இப்போல்லாம் வந்து பெரிய பெரிய கம்மல் போடுறாங்க, அவங்களுக்கும் நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பெரியவங்களாம் கூட இது மாதிரி பெரிய கம்மல் போடுறாங்கங்க, அவங்களும் நீங்கள் இது மாதிரி இந்த சர்ஜிக்கல் டேப்பு வாங்கி வச்சிட்டிங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா வருஷம் கணக்கில் நமக்கு வருங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் தான் எடுக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுதா என்ன அழகாக நமக்கு நிற்கிது, வெயிட்டும் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஈஸியான பத்தே நிமிஷத்தில் செய்கிற தக்காளி சால்னா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு அரை முடி தேங்காய் எடுத்துருக்கேன், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக கிராம்பு, அப்புறம் வந்து கொஞ்சமாக சோம்பு, பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, இதெல்லாம் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து தக்காளி நீங்கள் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தக்காளி போட்டுக்கோங்க. நான் ஒரு நாலு அஞ்சு தக்காளி சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டாக கொஞ்சமாக முந்திரி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கிராம்பு, பட்டை, சோம்பு இதையும் சேர்த்து நல்லா அது பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் ஒரு ரெண்டு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா அது வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததும் கொஞ்சமாக வாசனைக்கு கறி லீஃப் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தாங்க இது. நீங்கள் வந்து கரம் மசாலா இருந்தாலும் அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இன்னும் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆனால் நான் இன்றைக்கி வெறும் மிளகாத்தூள் தாங்க சேர்க்குறேன். சேர்த்துட்டு இது நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது மாதிரி கலந்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சு அந்த விழுது இருக்குல்ல, அதை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி இதையும் சேர்த்து நம்ம ஊற்றிட்டு அந்த மிக்ஸி ஜார்லேயே சேர்த்து நான் ஊற்றிக்கிறேங்க. தேவையான உப்பு நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு தண்ணியும் சேர்த்து ஒரு ஒரு விசில் வச்சு எடுத்தாலே நமக்கு ஒரு சூப்பரான த தக்காளி சால்னா ரெடி ஆயிடுச்சுங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு தோசை, இட்லி, சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்த டிப்ஸு இந்த ரெசிபிலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஆர்எஸ் ஹெல்தி கிச்சனை சப்போர்ட் பண்ணிவிட்டு லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.